வணக்கம், நான் உங்கள் சுப்பையா சோதிடர் பேசுகிறேன். இன்று நாம் காணவிருப்பது தெற்கு வாசல் கொண்ட மனை. இந்த தெற்கு வாசல் மனை என்பது கிழக்கு வாசல் வடக்கு வாசல் போன்று தனி வாசலாக வைக்க முடியாது. இந்த தென்முக வாசல் மட்டும் இரு வழிகள் கொண்ட வாசலாக வைக்க வேண்டும். அதாவது தெற்கு கிழக்கு, தெற்கு வடக்கு, அது அவரவர் ராசிப்படி வரும், அதை நான் கூறுகிறேன். அல்லது தெற்கிலே இரண்டு வாசலும் வரலாம், தெற்கு பகுதியிலே. அதன்படி வரும்போது அந்த தெற்கு வாசல் கொண்ட மனைகள் மிக செல்வ வளத்தோடு அந்த வாழ்க்கையில் அந்த குடும்பத்தில் வசிப்பவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். இந்த தெற்கு வாசல் கொண்ட மனை எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு உகந்தது? இந்த தெற்கு வாசல் மனை எந்தெந்த ராசிக்காரர்கள் உகந்தது? அந்த தென்முக வாசல் ஒரு வழி வாசலாக வரக்கூடாது என்று கூறுகிறேன். அதில் இரு பகுதிகளாக வரும், அதை கவனமாக கேளுங்கள். இந்த தென்முக வாசல் முதலில் தெற்கு கிழக்கு கொண்ட வாசல் யார் யாருக்கு உகந்தது? விருச்சிக ராசி, தனுர் ராசி, மகர ராசி, கன்னி ராசி. இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மட்டும் தெற்கும் கிழக்கும் கொண்ட வாசலாக வர வேண்டும். நான் முதலிலே கூறியிருக்கிறேன், தெற்கு வாசல் ஒரு வழி வாசலாக வரக்கூடாது, அது துணை வாசலோடு தான் வர வேண்டும். இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மட்டும் தெற்கும் கிழக்கும் கொண்ட வாசல். மறுபடி தெற்கும் வடக்கும் கொண்ட வாசல் யார் யாருக்கு? சிம்மம், துலாம், மீனம். இந்த ராசிக்காரர்களுக்கு தெற்கும் வடக்கும் கொண்ட வாசலாக வர வேண்டும். இந்த அமைப்பில் பெற்ற மனைகள் அந்த குடும்பத்தில் சகல செல்வாக்கோடு, பொருளாதார வளர்ச்சியோடு, பொருளாதார மேன்மையோடு அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமாக வாழ்வார்கள்.
இப்போ இந்த வாசலினுடைய தன்மையை பற்றி பார்ப்போம். ஏற்கனவே கூறப்பட்டது தான். இந்த வாசல் என்பது மொத்த நீளத்தின் ஒன்பது பாகங்களாக பிரித்து அதில் நான்கு, ஐந்து, ஆறாவது பாகத்தில் நான்காவது பாவம், ஆறாவது பாவம், ஐந்தாவது பாவம், இந்த நான் இந்த மூன்று பாவத்தில் மட்டும் அந்த வாசல்கள் வர வேண்டும். அந்த நான்காவது பாவம் புதன் அம்சத்தையும், ஐந்தாவது பாவம் அடிப்படை குரு அம்சத்தையும், ஆறாவது பாகம் சுக்கிரனுடைய அம்சத்தையும் பலனை கொடுக்கக்கூடியது. இந்த மூன்று வழி வாசல்கள் மட்டும் எத்தவித எவ்வித தோஷமும் அற்றதாகும். இந்த நிலையில் வாசல்கள் மனையின் தன்மைப்படி மாறுபட்டு வந்தால் என்ன பிரச்சனையை உருவாக்கும்? அதாவது அக்னி மூலையில் வந்துவிட்டது இடத்தின் சூழ்நிலை காரணமாக. அப்படி அக்னி மூலையில் வந்து அந்த வாசல் தலைவாசல் வந்துவிட்டால் அந்த மனையின் பெண்களுக்கு ஆகாது. அப்படி வரும்போது அந்த மனையினுடைய தன்மையில் நிம்மதி போய்விடும். கணவன் மனைவிக்குள் குழப்பம், பிரச்சனைகள், கடன் சுமைகள், உடல் ரீதியான பிணிகள், குடும்பத்தில் உறவுகள் முறிவுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும். இது அந்த தலைவாசல் அக்னி மூலையை சார்ந்து வந்து விட்டால், அந்த அக்னி மூலையில் சார்ந்து வரும்போது அந்த மனையினுடைய நிலையிலுள்ள நிம்மதிகளை குறைக்கக்கூடியது. அதற்குள்ள பரிகாரம் பிறகு கூறுகிறேன். அதேபோல் என்னுடைய மனையினுடைய இடவசதி காரணமாக எனக்கு குபேர மூலையில் வந்து வைக்க வேண்டிய கட்டம். குபேர மூலை வந்து நான் திறந்து விட்டேன். குபேர மூலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம், குபேரலட்சுமி குடியிருக்கும் இடம். அந்த நிலை அந்த இடத்தில் வந்து வாசல் வந்து திறந்து விட்டோம்னா அந்த வீட்டின் லட்சுமி கடாட்சியங்கள் வெளியேறிவிடும். அப்படி உருவாகும் தன்மையில் உள்ள மனைகளால் என்ன பிரச்சனைகள் உருவாகும் அப்படி என்று பார்த்தால், அந்த குபேர மூலையினுடைய வாசல் வந்து பெரும்பாலும் கணவன் மனைவி பிரிவை உருவாக்கிவிடும்.
தலைவனுக்கு நோய் நொடிகளை உருவாக்கும், தலைவிக்கு நோய் நொடிகளை உருவாக்கும். இரு மனங்கள் திருமணங்கள் ஏற்படுவதற்கான நிலைகளும் அந்த குடும்பத்தில் உருவாகும். தீரா கடன் சுமைகளில் அந்த மனையில் வசிப்பவர்களுக்கு கஷ்டத்தை உருவாக்கும். இது குபேர மூலையின் அமைப்புகள் வரும் வாசலுக்குள்ள தோஷமாகும். இதன் தன்மையிலும் பிரச்சனை வந்தால் அதுக்குள்ள பரிகாரம் நான் கூறுகிறேன். அதில் பிரச்சனைகளை பற்றி பார்ப்போம். அதேபோல் என்னுடைய முகப்பு வாசல் சமநிலை தன்மையில் இல்லாமல் கிராஸா என்னுடைய குபேரமுறை நீண்டுச்சு, அப்படி ஏற்படும் போது அந்த மனை யோக நிலையாக உருவாகும். ஏன்னா குபேரமுனை நீண்டு வந்தால் அந்த குடும்பத்தில் செல்வாக்குகள் கூடும். அக்னி முலை நின்று விட்டது அப்படி என்றால் தோஷமாகிவிடும். அதே போல் அக்னி மூலையில் வந்து போர்ட்டிக்கோ வச்சு அடிப்படையில் குபேர மூலை வந்து அடிப்படையில் வந்து நம்மளுக்கு பயன்பாட்டு கொண்டாடும் போது அந்த அக்னி மூலைக்குள்ளே நம்ம வந்து கரெக்டாக அந்த நிலைமைப்படி சமையலறையை எங்கனாவது ஒரு இடத்துல வந்து உருவாக்கிக்கிட்டோம்னா அந்த வீட்டினுடைய தன்மைகள் வந்து சுபிட்சத்தை உருவாக்கும் தன்மைகள் உண்டு. ஆனால் தலைவாசல் முறையாக தீர்மானிக்கப்பட வேண்டும். அதேபோல் குபேர மூலையை போர்ட்டிகோவாக நம்ம டானாப்படி அமைச்சு இந்த குபேரமுலை குன்றிவிட்டால் அது தோஷமாகிவிடும். இதெல்லாம் முறையாக தீர்மானித்து அமைக்க வேண்டும். சரி, இப்பொழுது நாம் பரிகாரத்துக்கு செல்வோம். ஏன்னா கால நேரங்கள் வந்து பதிவுக்கு வந்து உகந்த தன்மையில் இல்லாததால் பொதுவான முக்கிய கருத்து மட்டும் நான் பதிவிடுகிறேன். அந்த பதிவுகளுடைய தன்மையில் இருந்து நீங்கள் திரும்ப திரும்ப உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு விஷயந்தான். இந்த ஃபோனில் தகவல் கேட்காம ரெக்கார்டிங்லேயே கேளுங்க, அது எல்லோருக்குமே பயன்படும் சொல்லிகிட்ருக்கேன். அது கொஞ்சம் பயன்படுத்துங்க. அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பம், சந்தோஷம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம். நம்ம பரிகாரத்துக்குள்ளே போயிடுவோம். இந்த தென்முக வாசலில் எனக்கு அக்னி மூலையில் வந்துருச்சு, அதுக்கான தன்மையினுடைய பரிகாரம் எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அக்னி மூலையில் வரக்கூடிய தன்மைக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். அடிப்படையில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை பெரும்பாலும் உறவு முறியும், ஒற்றுமை நீங்கும், ஒற்றுமை வந்து கலையும், அடிப்படை வந்து உடல் பிணியை உருவாக்கும், குடும்பத்தின் தலைவன் தலைவிக்கு பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி வரும்போது அந்த அக்னி மூலையில் வந்து பெரும்பாலும் ஒரு வாசல் வந்து திறந்து விட்டால் அது அனல் சம்பந்தப்பட்ட இடம், அனல் சம்பந்தப்பட்ட இடம். இந்த அனல் சம்பந்தப்பட்ட இடத்தில் வந்து அடிப்படை வந்து உள்ள அம்சத்தில் அக்னி பகவானை நாம் சாந்தப்படுத்துவதற்கான ஒரே ஒரு மூலப்பொருள் என்னவென்றால் அடிப்படை அருகு, அதாவது அருகம்புல். அப்போ அனலாசுரனை விநாயகப் பெருமான் வந்து வதம் செய்யும் காலத்தில் அந்த அனலாசுரனை வந்து கரெக்டாக வந்து வதம் செய்த உடனே விநாயகப் பெருமான் வந்து அக்னி சுவாலையாக இருப்பார். அப்போ அவருடைய சாந்த நிலை அடிப்படை சாந்தப்படுத்துவதற்காக அடிப்படையில் உள்ள மூலப்பொருள் இந்த அருகு. இந்த அருகு வைத்த உடனே அவர் சாந்த நிலைக்கு வந்து விடுவார். அதுபோல் அந்த அக்னி பகவானை சாந்தப்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம் அருகம்புல். இந்த அருகம்புல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டின் பூசை அறையில் ஒரு விநாயகர் சிலை, மண் சிலை, மாவு சிலை, பளிங்கு சிலை, கல் சிலை. கல் சிலை மட்டும் முறையாக நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் வச்சுக்கலாம். ஏன்னா கல் சிலை வந்து பெரும்பாலும் விக்கிரகத்தன்மையில் உரி ஏறிடும். அதனால் முறையாக நீங்கள் பராமரிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. அல்லது கல் சிலை, இந்த அடிப்படையில் மாவு சிலை, மண் சிலை, பளிங்கு சிலை, இந்த மாதிரி கட்டத்தில் நீங்கள் வாங்கி வெள்ளி செவ்வாய்க்கு அருகம்புல்லால் அந்த விநாயகர் பெருமானுக்கு மாலை போட்டு அந்த அடிப்படையில் வந்து அந்த வெள்ளி செவ்வாய்க்கு அருகம்புல்லால் அடிப்படையில் விநாயகர் பெருமானுக்கு வந்து மாலை போட்டு ரெண்டு வாழைக்கனி வச்சு வழிபட்டு அந்த வாழைக்கனியை குழந்தைகளுக்கோ விநாயகர் அடிப்படையில் வந்து பசுக்கோ கொடுத்துவாங்க. இது ஒவ்வொரு வாரமும் கரெக்டாக கடைபிடிங்க. செவ்வாய் வெள்ளி முடிஞ்சால் தினமும் செய்யுங்க, முடிஞ்சால் தினமும் செய்யுங்க. அல்லது வெள்ளி செவ்வாய்க்காவது செஞ்சுவாங்க. செஞ்சு வந்தீங்கன்னா அந்த வாசலுடைய தோஷத்தின் அடிப்படை நீங்கி அந்த குடும்பத்தில் அந்த பொருளாதார ரீதியான லட்சுமி கடாட்சியத்தோடு அந்த குடும்பத்தில் வசி மகிழ்ச்சிகரமாக வாழ்வார்கள், மென்மேலும் வளர்ச்சி அடைவார்கள். இது அக்னி மூலையில் வாசல் வந்துவிட்டால் அந்த வாசலுக்குள்ள தோஷத்துக்குள்ள பரிகாரம். அடுத்து குபேர மூலை. இந்த குபேர மூலையில் என்னுடைய இடத்தின் வசதி காரணமாக நான் அறியாமல் வச்சுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கான சாஸ்திர வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குபேர மூலையில் வாசல் வந்துருச்சு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, மகாலட்சுமிக்கு உகந்தது என்ன?
தாமரைப்பூ, வலம்புரி சங்கு, இந்த ரெண்டும் தான். தாமரைப்பூ வந்து நம்ம ரெகுலராக தேடுறது ரொம்ப சிரமம், உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த வலம்புரி சங்கு இருக்குது பற்றியெல்லாம், இந்த வலம்புரி சங்கை வாங்கிக்கோங்க. வலம்புரி சங்கு ஒரிஜினலாக இருக்கணும். பெருசாக வாங்கினாலும் சரி, நீங்கள் பெருசாக வாங்கினாலும் சரி, சிறுசாக வாங்கினாலும் சரி, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த வலம்புரி சங்கை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு தாம்பலத்தில் பச்சரிசி பரப்பி அந்த சங்கை கிழக்கு நோக்கி வச்சுருங்க, அல்லது வடக்கு நோக்கி வச்சுருங்க. அந்த சங்குனுடைய அந்த கூர்மை பகுதி கூர்மை பகுதி கிழக்கு நோக்கி இருக்கணும் அல்லது வடக்கு நோக்கி இருக்கணும். இந்த சங்குக்கு நீங்கள் காலையில் சாமி கும்பிடும்போது மட்டும் சாமி கும்பிடுவீங்க இல்லையா, அதுக்கு அந்த தீபாரணை காட்டுவோம். ஊதுபத்தி, சூடம், சாம்பிராணி, நம்ம ஏதோ வீட்டில் என்ன செய்கிறோமோ அதுக்காக ஸ்பெஷலாலாம் நீங்கள் எதுவும் அதுக்கு அதுக்கு கற்பூரம் காட்டினா கற்பூரம், ஊதுபத்தி காட்டினா ஊதுபத்தி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு டெய்லி காட்டிக்கிட்டே வாங்க. அந்த வலம்புரி சங்கு வச்சுட்டே வந்துட்டிங்கன்னா இந்த குபேர மூலையினுடைய மகாலட்சுமி அடிப்படை வந்து வாசத்தை, அந்த குபேரலட்சுமி வாசத்தை, அந்த பணபரஸ்தானத்தின் அடிப்படை பலனை அந்த வலம்புரி சங்கு உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். அந்த குடும்பத்தில் செல்வ வளத்தை கொடுக்கும். மகாலட்சுமி குடியேறும், குபேரலட்சுமி வாசம் கிட்டும், அந்த குபேர மூலையினுடைய தோஷம் நீங்கும். இதை நீங்கள் ரெகுலராக கடைபிடிக்கணும். அக்னி மூலை போல் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் செய்ய முடியாது. இது டெய்லி காலையில் இல்லைன்னா மாலையில் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஆணோ பெண்ணோ யாராவது ஒருத்தர் ரெகுலராக இந்த வழிபாடை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த குபேர மூலையினுடைய தன்மை தோஷம் நீங்கிவிடும். இது சமநிலையில் உள்ள வீட்டில் வாசல் குறைபாடு ஏற்பட்டால், இப்போ என்னுடைய முகப்பு சமநிலையாக இல்லாமல் இடத்துக்கு தானே கிராஸாக கட்டிவிட்டேன். அதாவது என்னுடைய அடிப்படை வீட்டில் அக்னி மூலை நீண்டு போச்சு, அக்னி மூலை நீண்டு போச்சு, கிராஸாக இழுத்துக்குச்சு, நீளம் அங்கிட்டு கூடவும் இங்கிட்டு கம்மியாகவும் அமைஞ்சு வச்சுங்க. அப்படி உள்ள தன்மையில் அந்த அக்னி மூலை நீண்டவர்கள் பொதுவாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த அக்னி மூலையில் அந்த அக்னி மூலையில் வெள்ளை இருக்கு, வெள்ளை இருக்கு. இந்த வெள்ளருக்கு செடி கிடச்சிச்சின்னா வச்சு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த அக்னி மூலையில் உள்ள தோஷத்திற்கு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னதான், விநாயகனுக்கு அருகும் வெள்ளருக்கு பூவும் வச்சுவாங்க. அக்னி மூலை இழுத்துருச்சுன்னா, அக்னி மூலை இழுத்தா விநாயகனுக்கு வெள்ளருக்கும் அருகும் வச்சு வழிபட்டீங்கன்னா அந்த தோஷம் நீங்கும். அக்னி மூலை வாசல் அமைந்து தவறாக அமைஞ்சிருந்தா விநாயகனுக்கு அருகு மட்டும் போதுமானது. இது அக்னி மூலையோட தோஷத்துக்குள்ள பலன். இது உங்களுக்கு நான் குறிப்பு மட்டும் கரெக்டாக கொடுத்துட்றேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்டுக்கோங்க. நான் தென்முக வாசல் நிறைய பேருக்கு அடிப்படை வந்து வீட்டுக்குடைய தன்மைகள் பெரும்பாலுமே தென்முக வாசல் தான் அதிகமாக வரும். அவர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும், தாராளமாக கேட்டுக்கோங்க. என்னோடய மெயினான குறிப்பு மட்டும் நான் கொடுத்துறேன். இதில் குபேர மூலையில் குன்றி விட்டது எனக்கு தானாப்படி நான் வந்து கோர்ட்டுக்கு அமைச்சு விட்டேன், தவறாக செஞ்சு விட்டேன் அப்படியே அந்த மாதிரி கட்டத்தில் உள்ளவர்கள், அந்த குபேரமுலை குன்றியவர்கள் என்ன பண்ண வேண்டும், என்ன செய்தால் நல்லது? இந்த குபேரமுலை குன்றியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த வலம்புரி செங்கு வழிபாடும் அந்த குபேர மூலையில் வெளிப்பகுதியில் சோற்று கற்றாழை சோற்று கற்றாழை நட்டு விடுங்கள். ஒரு மூணோ அஞ்சோ கரெக்டாக அந்த சோற்று கற்றாழையை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நட்டுட்டீங்கன்னா டெய்லி அதுக்கு தண்ணி வந்து லேசாக தெளிச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அந்த குளிர்ந்த நிலையை உருவாக்க ஆரம்பிச்சிடும். இந்த குடும்பத்தில் எக்குறைகளும் ஏற்படாது. குடும்பத்தின் லட்சுமி ராட்சியங்கள் கூட ஆரம்பிக்கும். வேறு எந்த விதமான பாதகத்தையும் கொடுக்காது. இது தென்முக வாசலுக்குள்ள நிலை. பதிவுகளுடைய காலங்கள் நம்மளுக்கு சரியான தன்மைகள் குறைந்த காலத்தில் இருப்பதனால் என்னுடைய குறிப்புகள் உங்களுக்கு நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த தென்முக வாசலில் உங்களுக்கு எந்த விதமான குறைகள் இருந்தாலும் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. தென்முக வாசல் எப்போவுமே ஒரு வாசலாக வரக்கூடாது. உங்களுக்கு முன்கூட்டியே பதில் சொல்லியிருக்கேன், அதுக்குள்ள விளக்கங்களும் சொல்லியிருக்கேன். தெற்கு கிழக்கு, தெற்கு வடக்காகவே வைக்க வேண்டும். அந்த அமைப்பில் வைந்த மனைகள் மேன்மையை கொடுக்கும். அல்லது தென்முக வாசலில் இரு வாசலாக வர வேண்டும். ஒரே திசையில் தெற்கில் ரெண்டு வாசலும் வரலாம், அதுவும் நம்மளுக்கு தோஷங்கள் இல்லை. இதை நீங்கள் முறைப்படி பயன்படுத்திக்கோங்க. அடுத்த பதிவு உங்களுக்கு மேற்கு வாசல். மேற்கு வாசல் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம். உங்களுக்கு அது கடைசியாக நான் அந்த அதுக்காக அந்த கடைசி அந்த பதிவை வச்சுருக்கேன். அது உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அந்த பதிவு ஏற்றப்படும்.
அதை இந்த தென்முக வாசலுடைய சந்தேகங்கள் மற்ற கேள்விகள் எதுவானாலும் நீங்கள் ரெக்கார்டிங்லேயோ அல்லது அடிப்படை எழுத்துப்பூர்வமாக கேட்டுக்கோங்க. உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறதா தான் நான் எல்லா பதிவுலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் திரும்ப திரும்ப ஃபோனில் தான் கேட்குறீங்க. அது எனக்கு கேட்டால் எனக்கு ரெக்கார்டிங் பண்ண தெரியலை, எழுத தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. பொதுவாக அது முறையாக செய்யுங்க, மற்றவருக்கும் அது பயன்படும் பொதுவாக வந்து. நன்றி.